அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பதினெட்டாம் பதினெட்டாம் படி கருப்பசாமி மந்திரம். பதினெட்டாம் படி கருப்பசாமி மந்திரம் அப்படின்றது மிகவும் பிரசித்தி பெற்ற மந்திரம். ஒரு பதினெட்டு பேர் மந்திரவாதியை இந்த பெருமாளுடைய சக்தியை எடுக்கிறதுக்காண்டி அழகர் மலைக்கு வந்தாங்க. அவங்கள வந்து அந்த காலத்தில் லாடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அழகர் மலைக்கு வந்து அந்த கொள்ளையடிச்சிட்டு போவோம் அந்த அழகர் மலையில் இருக்கிற சுந்தரராஜ பெருமாள் கோயிலுடைய நகைகளை, அவருடைய சக்தியை கொள்ளையடிச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்கு வேண்டி அந்த பதினெட்டு பேர்களும் வந்தார்கள். எல்லாருமே மந்திரவாதிகள். அவர்களை வந்து அவர்கள் வந்து பூஜை செய்யும்போது மறைவு மை வச்சு பூஜை செஞ்சு அந்த சக்தியை எடுக்கும்போது அப்போ வந்து கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள் ஒரு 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 ஆள் மூலியமாக கனவுல வந்து சொல்லி அந்த பதினெட்டு பேரை கண்டுபிடிச்சி பதினெட்டு படியிலையும் ஒரு படிக்கு ஒருத்தரை பதினெட்டு பேரையும் வெட்டி அதில் புதைச்சி அதுக்கு மேலே கருப்பனை காவலுக்கு வச்சிருக்கிறது பதினெட்டாம் படி கருப்பசாமி மந்திரம். பதினெட்டாம் படி கருப்பசாமி ஒரு ஒரு பெரிய மாபெரும் சக்தி. அவர் வந்து ஆக்கவும் முடியும் முடியும் அடி அழிக்கவும் முடியும், காக்கவும் முடியும். அதில் வந்து பதினெட்டாம் படி கருப்புசாமிக்கு மிஞ்சி எந்த தெய்வமும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த பதினெட்டாம் படி கருப்பு மிகவும் சக்தி பெற்றவர். இவர் அந்த காட்டுக்கே காவலாக இருக்கிறாரு. கள்ளழகருக்கும் சுந்தரராஜ பெருமாள் அப்படின்ற கள்ளழகருக்கும் அவர் வந்து காவலாக இருக்கிறார். அவரை மீறி எந்த ஒரு செய்கையும் செய்ய முடியாது. மாந்திரியத்துக்கு கட்டுப்படாதவர், அன்புக்கு சொந்தக்காரர், அரவணைப்புக்கு சொந்தக்காரர். அவர் அன்பாக வேண்டுனா வேண்டியதை உடனே கொடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. இவர் வந்து பெருமாளுடைய வழி வந்தவர் தான் இந்த கருப்பசாமி. இந்த மந்திரம் மலையாளத்து கருப்பே வாடா, மாமதுரை கருப்பே வாடா, அழகுமலை கருப்பே வாடா, அகார உகார கருப்பே வாடா, படிக்கு ஒரு தலையாக பதினெட்டு படிக்கும் பதினெட்டு லாடனை புதைத்த பதினெட்டாம் கருப்பே வாடா வாடா அப்படின்னு இந்த மந்திரத்தை நம்ம தினந்தோறும் கருப்பசாமி போட்டா முன்னாடியோ இல்லை கருப்பசாமி விக்கிரகம் சின்னதாக வாங்கி வச்சு அவருக்கு வேண்டிய பூஜை பொருட்களை பொருள்களை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது மிகவும் உன்னதமான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த இதை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அதை உணர்ந்தவங்களுக்கு கருப்பசாமியினுடைய எல்லா தன்மையும் தெரியும். எங்கெங்கேயோ முடியாத ஆளுகள்லாம், மாந்திரிகம் படித்த ஆளுகள்லாம் இங்கே கருப்பசாமி கோயிலில் வந்து அழகர் மலையான கும்பிட்டு மேலே இருக்க ராக்காச்சி அம்மனில் தீர்த்தம் அரிச்சு அதுக்கு அடுத்து கருப்பசாமிகிட்ட வந்து கட்டு போட்டோ இல்லை எனக்கு இனிமேல் மந்திரம் சித்தியாகணும்னு அவர்கிட்ட வேண்டிட்டு செஞ்சாதான் அதுக்கு அடுத்ததே மாந்திரிய தொழிலே பலிக்கும். அந்த அளவுக்கு இவருடைய வேகம் இங்கே அழகர் மலையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இவர் பல வடிவத்தில் பல ரூபங்களில் குதிரையில் சலங்கை சத்தத்தோடு வருவார். அந்த அளவுக்கு வேகமான இந்த கருப்பசாமி மந்திரத்தை சொல்கிறேன். இதை எல்லோரும் பயன்படுத்த வேணும். அதே மாதிரி நல்ல சித்தத்தோடு பயன்படுத்த வேணும். பல குழப்பத்தோடையும் பல பிரச்சனைகளோடையும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. நல்லா ஒரே மனசாக இருந்து கருப்புசாமியை வந்து பிரியப்பட்டவங்க மட்டும்தான் இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும். மற்றவங்க வந்து பயன்படுத்தி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா இவர் அவ்வளவு மோசமான ஆளும் கூட. அவருடைய வரலாறு அந்த மாதிரி. எதுவும் வந்து நியாய தர்மம்லாம் பார்க்க மாட்டார். அடித்து அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு உங்களுடைய மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், பயன்படுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.
இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, மலையாளத்து கருப்பே வாடா, மலையாளத்து கருப்பே வாடா, மாமதுரை கருப்பே வாடா, அழகு மலை கருப்பே வாடா, அகார புகார கருப்பே வாடா, படிக்கு ஒரு தலையாக பதினெட்டு படிக்கும் பதினெட்டு நாடனை புதைத்த பதினெட்டாம் படி கருப்பே வாடா, மலையாளத்து கருப்பே வாடா, மலையாளத்து கருப்பே வாடா, மாமதுரை கருப்பே வாடா, அழகு மலை கருப்பே வாடா, அகார உகார கருப்பே வாடா. இப்படித்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும்.